ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த அற்புதமான காலை வேளையிலேயே உன் மனம் மகிழக்கூடிய மகிழ்ச்சியான செய்தியுடன் தான் இந்த சூரிய பகவான் உன்னை தேடி வந்துள்ளேன். ஒரு முறை இந்த பதிவை கேட்டுவிட்டாலே மன மகிழ்வோடு இந்நாளை எல்லா விஷயங்களையும் எதிர்கொண்டு விடுவாய் என் செல்லமே. உன் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் உண்மை மற்றும் இரக்கம் நிறைந்ததாக இருக்கும் பொழுது அது உன் வாழ்க்கையை மட்டுமல்லாமல் இந்த உலகத்தையே மாற்றக்கூடிய அற்புத சக்தியாக மாற்றிவிடும். நீ இன்றைய நாள் உனதான நாள், உனது வெற்றிக்கான நாள் என்று நீ எல்லா செயல்களையும் செய்ய தொடங்கு. நீ சரியாக இருக்கும் பொழுது கோபத்திற்கு அவசியமே இல்லை அல்லவா? அப்படி நீ தவறாக இருந்தாலும் கூட நீயே தவறாக இருக்கும் பொழுது உனக்கு கோபப்படுவதற்கு என்ன தகுதி என்று யோசித்துக் கொண்டு எச்சமயத்திலும் யார் மீதும் கோபப்படாமல் உன் வேலைகளை செய்யப்பார். இந்த உலகையே மகிழ்ச்சிகரமாக மாற்ற வேண்டும் என்று யோசிக்கின்ற இந்த சூரிய பகவான் என் அன்பு குழந்தையான உன் வாழ்க்கையை மகிழ்ச்சி நிறைந்ததாக மாற்ற மாட்டேனா என்ன? விரைவில் மாற்றத்தான் போகிறேன். அதற்காகத்தானே இந்த அற்புதமான காலை வேளையில் உன்னை தேடி மன மகிழ்ச்சியோடு வந்திருக்கிறேன். உன் வாழ்வின் அற்புதமான தொடக்கத்தையும் அழகான நிகழ்வையும் நானே நடத்தி கொடுக்க போகிறேன். நீ மட்டும் நல்ல பிள்ளையாக இருந்தால் போதாது, உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களையும் உன்னுடைய சேர்க்கையும் சரியாக இருக்கும்படி பார்த்துக்கொள். மனிதனின் நம்பிக்கையும் பிரார்த்தனையும் ஒரு பொழுதும் கண்ணுக்கே தெரியாத விஷயங்கள்தான். ஆனால் அதுதான் உன் வாழ்க்கையில் எது நடக்காது என்று நினைக்கிறாயோ, எது கிடைக்குமா கிடைக்காதா என்று யோசிக்கிறாயோ, அப்படிப்பட்ட சாத்தியமற்ற விஷயங்களை கூட சாத்தியமான விஷயங்களாக மாற்றக்கூடியது. நம்பிக்கையையும் பிரார்த்தனையையும் ஒரு பொழுதும் நிறுத்திவிடாதே என் செல்லமே. நல்லது நடக்க வேண்டும் என்று நீ எந்த பிரார்த்தனையை என்னிடம் வைத்தாலும் அதை நன்றாக உன்னுடைய சூரிய பகவான் வெற்றிகரமாக நடத்தி முடிப்பேன். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களின் குணங்களை பற்றி முதலில் ஒரு தெளிவான புரிதலை உண்டாக்கிக்கொள். நல்லதை செய்யக்கூடிய நாய்களும் இந்த உலகத்தில் உண்டு, தீயதை சிந்திக்கக்கூடிய நரிகளும் இந்த உலகத்தில் உண்டு என்பதை போலத்தான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களின் குணங்களும் நாய் போல நன்மை நிறைந்ததாகவும் நரி போல தீமை விளைவிக்கக்கூடியதாக இருக்கிறது. புன்னகை எப்பொழுதும் உன்னிடம் இருக்கும்படி பார்த்து கொண்டால் உனது அன்பான பிரார்த்தனையை நான் உனக்கு நிறைவேற்றி கொடுத்து உன் வாழ்க்கையை நீ ரசிக்கும்படி செய்து கொடுப்பேன். உன் வாழ்வில் நீ தெரிந்தோ தெரியாமலோ சில கெடுதல்களை செய்துவிட்டாய். ஆனால் அதற்காக நீ வருந்த வேண்டாம் என் செல்லமே. உன்னை மன்னித்து உனக்கான வாழ்க்கையை உன் மனம் மகிழும்படி செய்து கொடுக்க உன்னுடைய சூரிய பகவான் நான் தயாராகத்தான் இருக்கிறேன். உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை எக்காலத்திலும் உன்னால் கட்டுப்படுத்த முடியாது என்ற உண்மையை உணர்ந்து கொள்.
ஏனெனில் ஒவ்வொரு மனிதர்களும் அவரவர் இஷ்டத்திற்கு தானே அவரவர் செயல்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். யாருக்கும் நீ கற்றுக் கொடுக்கக்கூடிய அளவிற்கு யாரும் குழந்தைகள் கிடையாது. எல்லா மனிதர்களும் அவர்கள் செய்வது தவறு என்று தெரிந்துதானே செய்து கொண்டிருக்கிறார்கள். அவரவர் கர்ம வினையை பொறுத்தும் அவரவர் விதியில் என்ன எழுதியிருக்கிறதோ, அவர்களுக்கு என்ன நடக்கவிருக்கிறதோ அதன்படிதான் அவர்கள் அவரவர் செயலை செய்து கொண்டிருக்கிறார்கள். யாரையும் மாற்ற நீ முயற்சிக்க வேண்டாம். உனக்குள் நீ என்ன செய்ய வேண்டும், உனக்குள் எதை மாற்ற வேண்டும் என்பதை மட்டும் நீ யோசிக்க பழகு. இழந்த எந்த விஷயத்தை நினைத்தும் நீ கவலைப்பட வேண்டாம். உன்னுடைய சூரிய பகவான் மீது நீ முழு நம்பிக்கையுடன் இருக்கும் பொழுது நீ நீ இழந்ததை மீண்டும் உன்னுடனே நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். காலம் கடந்து விட்டது என்று கவலைப்படாதே என் செல்லமே. நீ என்னிடம் வேண்டிய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்கத்தான் உன்னிடம் நான் வந்துள்ளேன். உன் மனதை தூய்மைப்படுத்தி புதிய வாழ்க்கையை புத்துணர்ச்சியோடு வாழ்வதற்காக உன்னை வழி நடத்துவதற்காகவே நான் காலை வேளையில் உன்னை தேடி வந்துள்ளேன். உன் கர்ம வினைகளை எல்லாம் விலக்கி வைத்து இனி வரும் நாட்களில் மகிழ்ச்சியோடு வாழும்படி உன் இல்லத்தில் நல்ல நிகழ்வுகளையும் நான் நடத்தி கொடுக்க போகிறேன். நீ நினைத்தபடியே எல்லா விஷயங்களும் நல்லபடியாக உன் வீட்டில் நடக்கப் போகிறது என் செல்லமே. எதை நினைத்தும் நீ வருந்த வேண்டாம். வலிகள் இல்லாத வாழ்க்கை இந்த உலகத்தில் யாருக்கும் கொடுக்கப்படவில்லை. எல்லா மனிதர்களும் தங்கள் வாழ்க்கையில் இருக்கும் வலிகளையும் வேதனைகளையும் மறைத்துதானே மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ முயற்சி செய்கிறார்கள். நீயும் பொறுமையோடு நம்பிக்கையோடு காத்திருந்தால் உனக்கான நல்லது விரைவிலேயே நடக்கும். இரக்க குணம் கொண்டவர்களும் மனிதாபிமானம் கொண்ட மனிதர்களும் இந்த உலகத்தில் வேண்டுமானால் தோற்று போயிருக்கலாம். ஆனால் இந்த சூரிய பகவான் அவர்களை அப்படியே கைவிட்டு விட மாட்டேன். கூடிய விரைவில் அவர்களுக்கு உண்டான உதவியை செய்து அவர்கள் எல்லோரும் பார்க்கும்படி உலக வாழ்க்கையை வாழும்படி நான் செய்து காட்டுவேன். கொஞ்சம் கூட கருணையே இல்லாமல் வாழக்கூடிய இந்த கலியுக காலத்தில், கலக உல கலக களமாக இருக்கும் இந்த கலியுலக லோகத்தில் எல்லாருக்கும் நன்மையை செய்வதற்காகத்தானே இந்த சூரிய பகவான் நான் அவதாரம் எடுத்திருக்கிறேன். உன் பொறுமையின் மூலமாக உனக்கு பெருமையை சேர்த்து நீ செய்த சிறுமியான செயலை சிதைத்து நீ அமைதியாக வாழும்படி உனக்கு நான் உதவி செய்வேன். உன்னால் முடியாதது எதுவுமே இல்லை என் செல்லமே. என் அருளால் நீ நினைத்தது அனைத்தையும் வெற்றிகரமாக முடித்து நான் கொடுப்பேன். இது இது நாள் வரைக்கும் நீ போதுமான அளவிற்கு காத்திருந்தும் விட்டாய், கஷ்டப்பட்டும் விட்டாய். இனி எங்கேயும் போய் யாருக்காகவும் காத்திருக்க வேண்டிய அவசியமும் இல்லாமல் உனக்காக நானே வந்து எல்லா வேலைகளையும் முடித்து தரப்போகிறேன். எதை நினைத்தும் வருந்தாதே என் செல்லமே. கொதிக்கக்கூடிய நீரில் எப்படி முகம் பார்த்தால் முகம் தெரியாதோ அதே போல கோபத்தில் நீ எந்த செயலை சிந்தித்தாலும் அதற்கு முடிவே வராது. அமைதியான தெளிவான நீரில் பார்க்கும் பொழுது தெரிகின்ற தெளிவான முகம் போல தெளிவான மனதோடு எந்த விஷயத்தை சிந்தித்தாலும் அதற்கான சரியான தீர்வு நிச்சயம் உனக்கு கிடைக்கும். உன் மனம் என்னை நாடி வந்துள்ளது. நீ என்னையே நித்தம் வணங்குகிறாய் என்று அறிந்ததால் தானே உனக்கான மகிழ்ச்சியை நான் உன்னிடம் ஒப்படைப்பதற்காகத்தானே உன்னிடம் வந்துள்ளேன். வாழ்க்கை என்பது வண்டியில் உடைந்த சக்கரம் கிடையாது. வண்டியின் அச்சாணி போலதான் வாழ்க்கை. வண்டிக்கு எப்படி அச்சாணி முக்கியமோ அதே போல் உனக்கும் உன் வாழ்க்கை மிக அவசியம். அந்த வாழ்க்கையை நன்றாக சந்தோஷமாக மிக மகிழ்ச்சிகரமாக வாழ வேண்டும் என்றால் இறை நம்பிக்கையும் பக்தியும் உனக்குள் இருக்கும்படி பார்த்துக்கொள். இதுதான் உன் வாழ்க்கையை வெற்றிகரமாக மாற்றக்கூடிய திறவுகோல். வெற்றி என்னும் வாசலை நீ அடைந்து விட்டால் அதற்கு அதற்கு பிறகு தோல்வியை நினைத்து கவலைப்படக்கூடிய அவசியம் இல்லாத அளவிற்கு அடுத்தடுத்து தொடர் வெற்றிகளை நான் கொடுத்து விடுவேன் என் செல்லமே. எப்பொழுதும் எல்லா கஷ்டத்தையும் அனுபவித்து வந்துவிட்ட உன் வாழ்க்கையில் எந்த துன்பமும் நேராத அளவிற்கு உனக்கான சக்தியை நான் கொடுக்க போகிறேன். எப்பொழுதும் புன்னகை நிறைந்த முகத்தோடு இரு. நீ இழந்தது எதுவாக இருந்தாலும் அதைவிட சிறப்பானதை பெறும்படி நான் செய்து காட்டுகிறேன். உண்மையாக இல்லாத மனிதர்களிடம் நீ போய் பேசவும் வேண்டாம், பழகவும் வேண்டாம். என் எனது அருளால் நீ நினைத்த அனைத்து காரியத்தையும் வெற்றிகரமாக செய்து கொடுப்பேன். வாழ்க்கையை விதியே என்று நினைத்து வாழாதே என் செல்லமே. எல்லாம் மதிவிட்ட வழி என்று கடந்து செல்ல பழகு. விதியை நான் என் சதியால் முறியடித்து என்னுடைய அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் நீ நன்றாக வாழும்படி நான் செய்வேன். உன் மனதில் இருக்கக்கூடிய துன்பமோ துயரமோ அதை என்னிடம் மட்டும் பகிர்ந்து கொள். தேவையில்லாமல் மனம் கஷ்டப்பட்டு கவலைப்படாதே என் செல்லமே. நீ பகிர்ந்து கொண்ட உன்னுடைய துன்பங்கள் ஒன்றுமே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அத்தனை துன்பத்தையும் தூள் தூளாகி பிரச்சனைகளை சுக்கு நூறாக உடைத்து நீ சந்தோஷமாக வாழக்கூடிய வழிகளை நான் காட்டுவேன். எக்காரணத்தை கொண்டும் கவலைப்படக்கூடாது. அறக்க பறக்க சரியாக சாப்பிட்டும் சாப்பிடாமலும் ஓடி ஓடி உழைத்து படுக்க பாய் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அதை பற்றி கவலை கொள்ளாமல் நிம்மதி இழந்து தூக்கம் இழந்து தவிக்கும் என் அன்பு குழந்தையான உன் வாழ்வில் எல்லா சந்தோஷத்தையும் விரைவில் நான் கொடுக்கத்தான் போகிறேன். வாழ்க்கை என்பது ராட்டினம் போலதானே. கீழே இருப்பவன் மேலே வருவான், மேலே இருப்பவன் கீழே வருவான். கலங்காதே என் செல்லமே. இப்பொழுது நீ மேலே வருவதற்கான காலம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கை வளமானதாக செழிப்பானதாக மாறும் காலம் வந்துவிட்டது. ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. நன்றி.